ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல புதிய விண்ணப்பம் வரப்போகுது அப்படின்ற அப்டேட் வந்து தொடர்ச்சியா வந்து கொடுத்துன்னு வரோம். அதுக்கான எக்ஸாக்டான ரிசல்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஸ்கீம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நேற்று முதல் ஒரு சில மாவட்டங்கள் வந்து புதிய முகாம் வந்து நடத்திருக்காங்க. முகாம்ல வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷனும் வந்து வழங்கியிருக்காங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. ஒரு சில சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லயே வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க, புதிய விண்ணப்பம் மனு வந்து கொடுத்தாங்க அப்படின்றத. அவங்க கொடுத்த சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கமெண்ட் கொடுத்தாங்களோ அதையும் வந்து இந்த வீடியோல ப்ரூஃபா வந்து காமிக்க போறோம். உங்க மாவட்டத்துல புதிய விண்ணப்பம் இதுக்கு மேல எங்க வந்து வரப்போகுது, புதிய விண்ணப்பத்துக்கான டோக்கன் வந்து எங்க வந்து வழங்குவாங்க, அப்ளிகேஷன் எங்க வந்து வழங்குவாங்க, ஃபார்மை வந்து எப்படி வந்து நம்ம ஃபாலோ பண்ணி வந்து வாங்கணும் அப்படின்ற ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோல வந்து சொல்ல போறோம். புதிய விண்ணப்பம் நிறைய பேர் வந்து வராதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பரான ரிப்ளைவா வந்து இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா மேல்முறையீடு செய்தவங்கள ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் இந்த மாசம் வந்து பணம் வந்து பதினைந்தாம் தேதியில இருந்து கிரெடிட் ஆயின்னு வந்து வருது. முதல் தவணையா வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கான பணம் வந்து வரலனா, மேல்முறையீடு ரொம்ப நாளா வந்து வெயிட் பண்ணிட்டு செஞ்சுட்டு வந்து வரலனா அவங்க என்ன சொல்யூஷன் வந்து கேட்கணும். CM ஹெல்ப்லைன்ல கால் பண்ணி வந்து கேட்க சொல்லியிருந்தோம். CM ஹெல்ப்லைன்ல நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கால் பண்ணி வந்து கேட்டிருக்காங்க. CM ஹெல்ப்லைன்ல கால் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொல்யூஷன் வந்து சொல்லியிருக்காங்க, CM ஹெல்ப்லைன்ல என்ன தகவல் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனும், கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்து நடுவுல வந்து பணம் வந்து ஸ்டாப் ஆயிருக்கும், அவங்களுக்கு எஸ்எம்எஸ் வராது இருந்திருக்கும், அவங்க வந்து என்ன ஃபாலோ வந்து ஃபாலோ பண்ணணும். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர் முக்கியமா வந்து முகாம் வந்து நேத்து வந்து போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து எந்த தேதியில இருந்து எந்த தேதி வரைக்கும் வந்து முகாம் வந்து நடத்த போறாங்க, புதிய விண்ணப்பம் இதுக்கு மேல வந்து வருமா, எத்தனை பேருக்கு வந்து புதிய விண்ணப்பம் வந்து அப்ரூவல் செய்வாங்க அப்படின்ற நமக்கு ரீசனா அரசு மூலியமா வந்து அரசு வட்டாரங்கள் தரப்புல இருந்து கிடைச்சிக்கிற அப்டேட்டும் அரசு வட்டாரங்கள் தரப்புல இருந்து கிடைச்ச தகவலும் டீட்டெயிலா வந்து இந்த வீடியோல வந்து சொல்ல போறோம். மேலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கொடுத்த கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் மூலியமா வந்து இந்த வீடியோல வந்து மென்ஷன் பண்ண போறோம். வேற ஏதாவது மாவட்டங்கள்ல முகாம் வந்து நடத்தாங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த வீடியோ கீழ இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு அந்த மாவட்ட மெம்பர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா தகவலா வந்து கண்டிப்பா அமையும் அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலா வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்ப இந்த புதிய விண்ணப்பம் சம்பந்தமா முகாம் சம்பந்தமா வந்து டீட்டெயிலா வந்து சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த ஸ்கீம்ல வந்து பாத்தீங்கன்னா சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் வந்து இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருந்தது. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு தவணைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல வந்து உள்ள பயனாளிகள் மகளிர்கள் வந்து பெற்றுன்னு வராங்க. அவங்களுடைய வங்கி கணக்கிலே வந்து அரசு வந்து செலுத்தின்னு வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சிலவங்க வந்து மேல்முறையீடு வந்து செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் இந்த மாதம் முதல் வந்து ரூபாய் ஆயிரம் வந்து கிரெடிட் ஆயின்னு வருது. இன்னும் ஒரு சிலவங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து முகாம்ல வந்து அப்ளை பண்ணாத தவற விட்டுருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்துல வந்து முகாமை வந்து பயன்படுத்தாத தவற விட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து ரேஷன் கார்டு இந்த ஒரு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து திருமணமானவங்க ரேஷன் கார்டு வந்து வாங்கினவங்க இந்த ஸ்கீம்ல வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்தோட வந்து இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து புதிய விண்ணப்பம் விரைவில் வந்து வரப்போகுது அப்படின்றத அரசு தரப்புலதே வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஏற்கனவே வந்து சட்டமன்றத்திலே வந்து புதிய விண்ணப்பத்துக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி தருவோம் அப்படின்றதையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் டீட்டெயிலா வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். இப்ப ரீசனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நேற்று கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமான ரெண்டு கமெண்ட் இந்த வீடியோல வந்து மென்ஷன் பண்றேன். ஃபர்ஸ்ட் கமெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. நீங்க ஸ்கிரீன்ல பார்த்தாவே உங்களுக்கு டீட்டெயிலா வந்து தெரியும். எங்கள் ஊரில் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முகாம் போட்டார்கள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை மக்கள் மனு கொடுத்தார்கள் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து மனு வந்து கொடுத்திருக்காங்க. மன்னார் கோவில் அம்பை தாலுகா அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதாவது வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் மன்னார் கோவில் வந்து பாத்தீங்கன்னா அம்பாசமுத்திரம் கிட்ட வந்திருக்கு தாலுகால. இதுல வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான மனு வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு சிலர் வந்து மனு வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியா இருக்கு. உங்க ஏரியால இதே போல வந்து புதிய விண்ணப்பம் வந்து வந்திருந்தாங்கன்னா, முகாம் வந்து போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த கலாய்வு ப்ராசஸும் முகாம் நடத்துற ப்ராசஸும் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா வந்து தாலுகா ஆபீஸ்ல இருந்தும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஓ தரப்புல இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர் தரப்புல இருந்தும் வந்து நடத்த போறாங்க. கண்டிப்பா வந்து உங்க கிராமத்துக்கு வந்து புதிய விண்ணப்பம் வந்து வரப்போதும். எந்த டேட்ல வந்து வரும் அப்படின்றத உங்க கிராமத்துல விஓ கிட்ட வந்து கண்டிப்பா வந்து கேட்டு பாருங்க. இல்ல வருவாய் கோட்டாட்சியர் நிலையில் இருக்கிறவங்கள்ட்ட கண்டிப்பா வந்து விசாரணை செஞ்சு பாருங்க. உங்களுக்கான வந்து முகாம் வந்து எந்த தேதியில இருந்து எந்த தேதி வந்து நடக்கும் அப்படின்றத வந்து எக்ஸாக்டா வந்து சொல்லலாம். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நடக்குது அப்படின்ற நம்ம அப்டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. ஒரு சப்ஸ்கிரைபரும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம இன்னொரு சப்ஸ்கிரைபரும் வந்து நமக்கு முக்கியமான கமெண்டா வந்து நிறைய வந்து பண்ணிருக்காங்க. அந்த கமெண்டையும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலா வந்து பாக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான இன்ப அதிர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலையில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய விண்ணப்பதாரர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கும் வகையில் நல்ல செய்தி ஒன்று சென்றுள்ளது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா என்ன நல்ல செய்தினா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு மேல்முறையீடு மற்றும் புதிய விண்ணப்பம் செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தரப்பட்டுள்ளதா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதில் தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பங்கள் ஏற்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் அரசு வட்டாரங்கள் தரவுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேருக்கு வந்து மேல்முறையீடு மற்றும் புதிய விண்ணப்பம் வந்து செய்ய வாய்ப்பு வாய்ப்பு வந்து உருவாக்கி தரப்போறதா வந்து கூறப்பட்டுள்ளது. அதுல வந்து தொண்ணூறு சதவீதம் பேருக்கு வந்து விண்ணப்பம் வந்து ஏற்க போறாங்க. நீங்க டீட்டெயிலா வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்ல இருந்து டீட்டெயிலா வந்து ஸ்கிரீன்ஷாட் மூலியமா வந்து எடுத்திருக்கோம். இது வந்து தகவலா வந்து தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து எக்ஸாக்டா வந்து தமிழக அரசு வந்து இது குறித்து வந்து அபிஷியலா வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம சேனல்லே வந்து கண்டிப்பா வந்து அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா புதிய முகாம் வந்து உடனே வந்து அறிவிக்க முடியாது. புதிய விண்ணப்பம் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எந்தெந்த டைம்ல வந்து அறிவிப்பாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலா வந்து மென்ஷன் பண்ணுவோம். மேலும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு ரூபாய் ஆயிரம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேலும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பெண்கள் இணைக்கப்பட திட்டம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதுல இருந்து நீங்க டீட்டெயிலா வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பெண்கள் இணைக்கப்பட்ட திட்டம் அப்படின்றத மென்ஷன் பண்ணும்போது இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு வந்து பணம் வந்து வந்துருச்சு. மேல்முறையீடு செய்தவங்கள ஒரு சில அப்ளிகேஷன் வந்து அப்ரூவல் பண்ணிருக்காங்க. இன்னும் வந்து இந்த ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு புதிய விண்ணப்பம் கண்டிப்பா வந்து வரப்போகுது. பெண்கள் வந்து இணைக்கப்பட போறாங்க அப்படின்றத நீங்க டீட்டெயிலாக வந்து புரிஞ்சுக்கலாம். புதிய பயனாளிகளை இணைப்பதற்கான விண்ணப்பங்கள் அடுத்த மாதம் முதல் வழங்கப்படலாம் என திட்ட அதிகாரிகள் தகவல் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதம், அதாவது போன மாசம் வந்த நியூஸ் இது. இந்த மாதம் முதல் வந்து புதிய அப்ளிகேஷன் வந்து வழங்கலாம் அப்படின்ற தகவல் வந்து அதிகாரிகள் வந்து தெரிவிச்சதா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேர்ல பணம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுடைய வங்கி கணக்குல வந்து செலுத்தப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து மென்ஷன் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து வர வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலயும் வந்து வராதவங்க கண்டிப்பா வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கும் புதிய விண்ணப்பம் செய்யறதுக்கும் கண்டிப்பா வந்து வாய்ப்பு வந்து உருவாக்கி தர போறாங்க அப்படின்ற அப்டேட்டும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. கண்டிப்பா வந்து பணம் வராதவங்க கண்டிப்பா CM ஹெல்ப்லைன்ல கால் பண்ணி வந்து கேளுங்க. அதே போல பணம் வராதவங்க CM ஹெல்ப்லைன்ல கால் பண்ணி கேட்டவங்களுக்கும் என்ன பதில் அப்படின்றத தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும். CM ஹெல்ப்லைன்ல நிறைய பேர் வந்து கால் பண்ணி வந்து கேட்க சொல்லியிருந்தோம். ஒரு சிலவங்க வந்து கால் பண்ணி கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுல உங்களுக்கு ரெண்டு கமெண்ட் வந்து ஷோ பண்றேன். முதல் கமெண்டா வந்து பாத்தீங்கன்னா, CM ஹெல்ப்லைன்ல சொல்லிட்டேன், ஆனால் அங்கு வெயிட் பண்ணுங்க என்று மட்டும்தான் சொல்றாங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பணம் வந்து வராது, இல்ல வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்ற எந்த பதிலும் வந்து சொல்ல, CM ஹெல்ப்லைன்ல கால் பண்ணி வந்து சொல்லும் போது நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் தான் வந்து சொல்றாங்க. கண்டிப்பா வந்து வெயிட் பண்ணுங்க, உங்களுடைய பணம் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மேல்முறையீடு செய்தவங்க கலாய்வு ப்ராசஸ், பரிசீலனைக்கும் ப்ராசஸ், உங்களுக்கு வந்து வருவாய் கோட்டாட்சியர் நிலையில் உள்ளது, விசாரணையில் உள்ளது அப்படின்ற மெசேஜ் வந்திருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்க. அப்படி விசாரணையில் உள்ளது அப்படின்னும் போது கண்டிப்பா கலாய்வு வந்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சா அப்படின்றத வந்து திங்க் பண்ணுங்க. கலாய்வு முடிஞ்சிட்டு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கான பணம் வந்து வரலன்னா நீங்க வந்து எடுத்துக்கணும். கலாய்வு முடியலன்னா இதுக்கு மேல வந்து கலாய்வு நடத்திட்டு பணம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வெயிட் பண்ணுங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார், இது வரைக்கும் வந்து பணம் வந்து வரவில்லை, CM ஹெல்ப்லைன்ல கால் பண்ணி கேட்டேன், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க அப்படின்றதையும் வந்து இவரும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. CM ஹெல்ப்லைன்ல வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் வந்து மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு. ஏன் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து மென்ஷன் பண்றாங்கன்னா, கண்டிப்பா வந்து உங்களுக்கு கலாய்வு ப்ராசஸ் முடியலன்னா உங்களுக்கான பதில் வந்து அவங்க வந்து தெரிவிக்க முடியாது. உங்களுக்கு வந்து கலாய்வு ப்ராசஸ், பரிசீலனைக்கும் ப்ராசஸ், இந்த தகுதியெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கா, நீங்க கொடுத்த கிரைட்டீரியா எல்லாமே வந்து கரெக்டா வந்து இருக்குதா, ஆண்டு வருமானம் கரெக்டா இருக்கா, மின் கட்டண பரிசீலனை வந்து கரெக்டா இருக்கா, அந்த தரவுகள் எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு வரதான் உங்களுக்கு வந்து பணம் வந்து செலுத்துவாங்க. மேலும் வந்து உங்களுக்கு டவுட் இருந்தா கண்டிப்பா CM ஹெல்ப்லைன் தான் நீங்க வந்து கேட்கணும். புதிய விண்ணப்பம் சம்பந்தமா வந்து வரக்கூடிய அப்டேட் எல்லாமே இந்த வீடியோல மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணியிருக்கேன்.